ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய இடக்கை என்ற நாவல் குறித்து பேசுவதற்கு சாத்தூர் ஸ்ரீ எஸ்.ராமசாமி நாயுடு ஞாபகார்த்த கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் திருமதி பா.நாகேஸ்வரி அம்மா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம் ஐயா, அனைவருக்கும் வணக்கம். ஐயா கேக்குதுங்களா ஐயா?
கேக்குதுங்கம்மா, கொஞ்சம் சத்தமா. நன்றி.
சரி. எஸ்.ராமகிருஷ்ணனோட இடக்கை நாவல். இந்த இடக்கை நாவல் வந்து இவரோட நாவல்கள் முழுவதுமாகவே பின்னோக்கு முறை அடிப்படையில தான் இருக்கும். இயல்பான கதைகள் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்கிற நேரத்துல எப்படி இருக்கும்னா அவங்களோட வாழ்க்கையை திரும்ப பின்னோக்கி பாக்குற மாதிரி இருக்கும். இந்த நாவலோட தொடக்க பகுதிகள்லயே என்ன கொடுத்திருப்பாங்கன்னா, இடக்கை இடக்கை நீதி மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தோட அவலங்களை பேசக்கூடியதாதான் இந்த நாவல் இருக்குது முற்றிலுமாகவே. இதோட கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மூணே மூணு கதாபாத்திரங்கள் தான். அவுரங்கசீப், அஜியா பேகம், தூமகேது. இந்த மூணு கதாபாத்திரங்களை வச்சுதான் நிகழ்வானது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. முதல் தொடக்கமா ஆசிரியர் யார அறிமுகப்படுத்தியிருப்பாருன்னா அவுரங்கசீப்பை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்த நாவல் முழுவதுமாகவே ஒரு வரலாற திரும்ப மறுவாசிப்பு செய்யக்கூடியதா இருக்கும். இந்த நாவலை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த காலத்துல இருக்கக்கூடிய அரசாங்க வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும் போல, மன்னரோட ஆட்சி முறையானது இப்படிதான் இருக்கும் போலன்ற ஒரு முழு திருப்தி வந்து இந்த நாவலை வாசித்து முடிச்ச உடனே நல்லாவே தெரியுது. அவுரங்கசீப்பை வச்சு இந்த நாவல் நகர்ற மாதிரி காட்டப்படுது. அவுரங்கசீப்போட இறுதி காலகட்ட வாழ்க்கையை எடுத்து காட்டுறதாதான் இந்த இடக்கை நாவல் இருக்குது. இறுதி காலகட்ட வாழ்க்கையில தான் சிறு வயதுல செஞ்ச தவறுகள் எல்லாத்தையுமே நினைச்சு அந்த சிறு வயதுல செஞ்ச தவறுகளுக்கு தண்டனையாதான் நாம இப்போ இறுதி காலகட்டத்தை அனுபவிக்கிறோன்ற வேதனையை வெளிப்படுத்துற விதமா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு மனுஷன் வந்து காலகாலமா செஞ்ச தவற அவனோட இறுதி காலகட்டத்துல யோசித்து பார்த்தா அந்த தவறுக்கான நீதியானது கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை முழுவதுமாகவே அவுரங்கசீப்போட வாழ்க்கையில ஐயா நல்லாவே எடுத்து காமிச்சிருப்பாரு. அவுரங்கசீப்போட இறுதி காலகட்ட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவருக்கு வந்து இறந்து போகக்கூடியன்ற பயம் இருக்காது. ஆனா இறந்ததுக்கு அப்புறமா அவரோட ஆட்சி முறையில அடுத்து அவங்க பிள்ளைங்க அரசாட்சி பண்ணாங்கன்னா என்ன மாதிரி ஆட்சி முறை இருக்கும், அந்த ஆட்சி முறையால குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்படுமா, என்னோட நாட்டு மக்களோட நிலை என்ன அப்படின்றத அவர் அதை நினைச்சு மட்டும்தான் வருத்தப்படுவாரே ஒழிய அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரு அரியணைய நினைச்சு அவரு வேதனைப்படுறத இந்த நாவல்ல காட்டியிருக்க மாட்டார் ஐயா. அவரோட அரியணை அமைப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரியணை அரண்மனையோட அரியணை அமைப்பு முறைய சொல்லியிருப்பாங்க. இவருக்கு மட்டும் பிரத்யேகமா கட்டப்பட்ட 3 கதவுகள் வைக்கப்பட்ட அறையா இருக்கும். அதுல முதல் அறை மட்டும் மன்னர் இருக்கிற மாதிரியும், மீதி இரண்டு அறைகளும், இரண்டாவது அறையில மனைவிகளும் அவருக்கு மருத்துவம் பார்க்கக்கூடியவங்களும், மூன்றாவது இதுலதான் வீரர்கள், இவங்க எல்லாமே நுழைவதற்கான அனுமதி இருந்தது. அவரோட இறுதி காலகட்டத்துல என்ன மாதிரி வாழ்க்கையை நினைச்சிருக்காருன்னா, தன்னை யாராவது கொன்றுவாங்களா அப்படின்ற ஒரு பயமான நிலையிலேயே அவரோட இறுதி காலகட்ட வாழ்க்கையானது இருந்திருக்குது. நிறைய வாழ்க்கை தத்துவத்தை வந்து அவுரங்கசீப் சொல்லியிருக்கிறதா ஐயா அவரோட கருத்து அடிப்படையிலையும் சொல்லியிருக்கலாம். இறக்கும் தருவாயில தான் ஒரு மனுஷனுக்கு வந்து நிறைய தத்துவார்த்தங்கள் உருவாகும். அதை வந்து இந்த நாவல்ல நம்ம வாசிக்க வாசிக்க அந்த தத்துவங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு பொருந்துற மாதிரி ரொம்ப நிறைய இடங்கள்ல ஐயா பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப மிகவுமே அழகா இருந்தது. அந்த காலகட்டத்துல அவுரங்கசீப்போட ஆட்சி காலத்துல சத்கர் அப்படின்ற ஒரு பகுதியை சொல்லியிருப்பாங்க. அந்த சத்கர் பகுதி தான் வணிகர்களோட பெரும் பங்கா இருந்திருக்குது. வணிகர்கள் முக்கியமா வணிகம் செய்யக்கூடிய இடமா அந்த சத்கர் பகுதி இருந்திருக்குது. இவரோட தண்டனை முன்னாடி காலத்துல இவருக்கு யாராவது இவரை எதிர்த்து வர்றாங்கன்னா அந்த வீரர்கள் எல்லாரையுமே கொன்னுட்டு அவங்களோட நாக்க வந்து பரிசா கொண்டு வந்தாதான் இவருக்கு சந்தோஷமாகுமா. என்ன இவருக்கு ஒரு ஆணவம் இருக்குன்னா, நம்மளுக்கு விட யார் நம்மளுக்கு பயந்தவங்க தான் எல்லாரும் இருக்கணும், நம்மளை விட சிறந்தவங்க இருக்கக்கூடாதுன்ற ஒரு ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணுன்றதுக்காக வீரர்கள் எல்லாத்தையுமே கொன்று அவங்களோட நாக்க கொண்டு வந்து மாலையா கட்டி அரண்மனையோட வாயில்கள்ல போடுவாங்களாம். எதற்காகனா மக்கள்களும் அடுத்து பகை நாட்டுக்காரங்களும் இவரோட வீரத்தை பார்த்து பயப்படணுன்ற அந்த பய குணத்தை எல்லாருக்கும் நிலைநாட்டுற விதமா இருக்குது. ஒரு நினைவூட்டலா ஒரு நிகழ்வை சொல்லியிருப்பாங்க. இவரோட சிறு வயது இருக்கத்துல அனார் அப்படின்ற ஒரு பணிப்பெண், அந்த அனார் பணிப்பெண்ணுக்கு அவுரங்கசீப் மேல ரொம்ப பாசம். இவர் வந்து சின்ன வயசுலயே ரொம்ப கோபக்காரரா இருக்கிறாரு, ரொம்ப ஆதிக்கம் நிறைஞ்சவரா இருக்காரு. இவரை வந்து ஒரு நல்ல மனுஷனை ஆக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன கேலி கிண்டல் பேசுற மாதிரி பேசுவாங்க. அனாரும் அவுரங்கசீப்பும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு இருக்கிற நேரத்துல அனார் வந்து ஒரு பூவை எடுத்து கொடுத்து, இந்த பூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவுரங்கசீப்ட கேட்ட உடனே, பூனாலே பெண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு எளிமையா சொல்லிட்டு போயிருவாரு. வேற என்ன நினைக்கீங்க, இந்த பூவை பிச்சு போட்டுட்டு திரும்ப ஒட்டணும்னு நினைச்சா ஒட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பூவை பிச்சு அவுரங்கசீப்ட கொடுப்பாங்க. நிறைய சின்ன வயசா இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம ஏதாவது கொடுத்தோம்னா விளையாட்டுத்தனமா செய்வோம்ல, அதே மாதிரி அவுரங்கசீப் செய்வாரு. நிறைய நிறைய முறை ஒட்ட வைத்து பார்ப்பாரு, அவரால ஒட்ட வைக்க முடியாது. அப்ப வந்து அனார் சொல்லுவாங்க, இதே மாதிரிதான் வாழ்க்கை, ஒரு வாட்டி உடஞ்சு போயிருச்சுன்னா அந்த வாழ்க்கையே வந்து ஒட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை யதார்த்த சொல்லி அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சிருவாங்க. உடனே கோவப்பட்ட அவுரங்கசீப் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பெண்ணை யானை காலுல மிதிக்க வச்சு கொல்ல வச்சிருவாரு. இப்படி அவர் சின்ன வயசுல என்னென்ன தவறுகள், என்ன மாதிரி தண்டனைகள் கொடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு நினைச்சு யோசனை பண்ணி தன்னோட இறுதி காலகட்டத்தை நினைச்சு வேதனைப்படுற விதமா அவுரங்கசீப்போட கதாபாத்திரம் இருக்கும். அதன் பிறகா அவுரங்கசீப் இறந்து போயிடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா அவரோட ஆட்சி முறையில நிறைய சிக்கல்கள் வருது. அதற்காக தவறே செய்யாத இரண்டு கதாபாத்திரங்கள் தண்டனைக்கு உரியதா ஆக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன ரெண்டு கதாபாத்திரங்கள். ஒண்ணு வந்து தூமகேது, இன்னொரு கதாபாத்திரம் வந்துதான் அஜியா பேகம். அந்த அஜியா பேகம் அப்படின்றவங்க யாருன்னா ஒரு திருநங்கை. அந்த திருநங்கை வந்து மன்னனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய கதாபாத்திரமா இருக்குது. மன்னனுக்கு பிடித்தமான ஒரு நபராக இந்த அஜியா பேகம் இருக்கிறாங்க. நிறைய முறை அவர்களோட பையங்களான ஆஜம் வந்து வெறுக்கிறதுக்கான ஒரு கதாபாத்திரமா இந்த அஜியா பேகம் இருக்கிறாங்க. நிறைய நேரங்கள்ல அவுரங்கசீப்ப தன்னோட தந்தைனும், அவுரங்கசீப்பே நிறைய நேரங்கள்ல அஜியாவை வந்து மகளேனும் அழைக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு உறவு நிலையில இருந்திருக்கிறாங்க. அவர் இறப்பு ஆன உடனேயுமே, இறப்புக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு உயிர்ல வந்து அஜியா பேகம்ன்ற ஒரு பேரை மட்டும் குறிப்பிட்டிருப்பாங்க. அஜியா பேகத்தோட பேரை குறிப்பிட்டதுனால அவங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாமே என்ன சந்தேகம் வந்துரும்னா, தன்னோட சொத்துல ஒரு பகுதியை வந்து அஜியாவுக்கு கொடுக்கறதா நினைச்சிட்டு அவங்க மேல வெறுப்பு கொண்ட கதாபாத்திரங்களாக இருக்கும். இன்னொரு கதாபாத்திரம் தான் இந்த தூமகேது. இந்த தூமகேது அப்படின்றது வந்து சாமர் இனம் சொல்லிட்டு ஒரு இனத்தை சொல்றாங்க. இவங்க வந்து இடக்கை பழக்கம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. இந்த இடக்கை பழக்கம் கொண்டதுக்கு ஒரு கதையை ஆசிரியர் இதுல கூறியிருப்பாரு. ஒரு முறை சிவபெருமானுக்கும் இந்த இடக்கை பழக்கம் கொண்ட அவங்களோட கடவுளா வந்து கோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளை சொல்லியிருக்கிறாங்க. சிவபெருமானுக்கும் கோகாவுக்கும் இடையில சண்டை நடக்குதான். அந்த சண்டையில வந்து கோகா வெற்றி பெறணும்ன்றதுக்காக சிவபெருமானை வந்து மரத்தை பிடுங்கி அவர் தலையில அடிச்சு மயக்கமுறை செஞ்சிடறாங்க. அந்த பன்றியை பிடிக்கிறதுல இருவருக்கு இடையில போட்டி வருது. போட்டி வர்றதுல கோகா வந்து சிவபெருமானை தாக்கிடுறாரு. சிவபெருமானை தாக்கின உடனே சிவபெருமான் மயக்கம் அடைஞ்சிடுறாரு. தெளிவு பெற்ற சிவபெருமான் கோபத்தோட அவரோட வலது கைய வெட்டிடுறாரு. அன்னையில இருந்து அவங்களோட கோகா இனத்தை சேர்ந்தவங்க எந்த வழக்கத்தை பின்பற்றதா சொல்லியிருக்கிறாங்கன்னா இடக்கை வழக்கத்தை. நிறைய முறை தூமகேதுவோட அம்மா சிறு வயதா இருக்கத்திலேயே வலது கைய மறந்து போய் பயன்படுத்தினாருன்னா இடது கைய பயன்படுத்து, இல்லைன்னா நம்ம கடவுள் தண்டிச்சிருவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான முறைமை உள்ளதா சொல்லப்படுது. இந்த இடக்கை பழக்கம் உள்ள இனத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுதான் சர்க்கை.
அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த தூமகேதுவோட கதாபாத்திரம் பிறப்பாலே அவங்க வந்து தாழ்ந்த ஜாதின்றதுனால நிறைய அவமானங்களுக்கு உட்படுத்தப்படுறாங்க. இவங்களோட வேலையே என்னன்னா செருப்பு தைக்கிறது, தோல் பதப்படுத்துறது, கழிவுகளை சுத்தம் பண்றது, மேலை இடங்கள்ல இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தம் பண்றதுதான் இவங்களோட வேலையா இருக்குது. அந்த வேலைகளுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானமா என்ன சன்மானம் கிடைக்குதுன்னா, 2 சேரு தானியம், அவங்க மேல் இனத்தை சேர்ந்தவங்க சாப்பிட்டு கொடுக்கக்கூடிய எச்சு சாப்பாடு, உமி கலந்த மாவு, சில நேரங்கள்ல காஞ்சி போன ரொட்டி, இதுதான் இவங்க செஞ்ச வேலைகளுக்கான உணவுகளா கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம நலா, தூமகேதுவோட மனைவியா நலா, இவங்களுக்கு 12 பிள்ளைங்க. இவங்களோட வாழ்க்கை இயல்பாகவே இந்த கழிவுகளை சுத்தம் படுத்தி வாழக்கூடியது. நலா வந்து மேலை வீடுகள்ல இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தம் பண்ணுவா. தூமகேது வந்து ஆட்டு தோள்களை பதப்படுத்துறதுதான் அவரோட வேலை. இவங்க 2 பேரும் வேலை செஞ்சுதான் அந்த குடும்பத்தை நடத்தணும். சில நேரங்கள்ல அவங்க குடும்பம் வறுமையில தான் இருக்குன்றதுனால பசியோடயே இருப்பாங்க. நலா வந்து தான் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சரி பங்கு உணவு கொடுத்துட்டு அவ பசிய போக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவான்னா, உப்பு எடுத்து வாயில போட்டுக்கிடுவா. உப்பு எடுத்து வாயில போட்டுட்டா பசிக்காது அப்படின்ற ஒரு இதுல நிறைய நேரங்கள்ல அவளோட வாயில உப்பு எடுத்து போட்டு இரவு நேரங்கள்ல பட்டினியாதான் இருந்திருக்கா. இப்படிப்பட்ட வறுமை நிலையில தான் தூமகேது இருக்கிறான். என்ன ஆகுதுன்னா, அவுரங்கசீப் இறந்த ஒரு 2-3 நாள்லயே ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டப்படுறாரு. என்னன்னா, ஒரு இடையன் வந்து என்னோட ஆட்டை இவன் திருடி தோலை பதப்படுத்துறான், திருடேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து தூமகேது மேல வைக்கப்படுது. தூமகேதுவோட வேலைன்னா, இடையர்கள் ஏதாவது ஆடு கொடுத்தா அந்த தோல் கொடுத்தாங்கன்னா அந்த தோலை பதப்படுத்தி கொடுக்கறதுதான் அவனோட வேலையா இருக்கும். இந்த தோலை பதப்படுத்துறதுக்கு ஆவாரம் பட்டைய வந்து அந்த தோலோட ஆவாரம் பட்டைய போட்டாங்கன்னா அந்த தோல் வந்து மிருதுவாகிறதோட அந்த புலால் நாற்றம் வீசாம இருக்கும். நாய்கள் எல்லாமே விருப்பப்பட்டு அந்த இறைச்சியை போய் சாப்பிடாம இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி தோல் பதப்படுத்துவாங்கன்றாங்க. இடையன் வந்து குற்றம் சாட்டப்பட்ட உடனேயுமே என்ன சொல்லப்படுறாங்கன்னா, அந்த குற்றம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா மாறப்படுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய, அதாவது சிறைச்சாலைன்னு சொல்லிட்டு ஒரு இடமே காலா, அந்த இடத்தோட பேரு காலான்னு சொல்லியிருப்பாங்க. சின்ன சின்ன தவறுகள் செஞ்ச எல்லாருமே பல காலமா அந்த காலான்ற இடத்துல குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறாங்க.
தெரியாம செய்த தவறுக்காக கூட தான் செய்யாம இருந்த தவறுகளுக்காகவும் பலவிதமான குற்றவாளிகள் அந்த காலாவோட சிறைச்சாலையில கைதிகளா, அந்த சிறைச்சாலையே எப்படிப்பட்ட இடமா இருக்குதுன்னா வசிக்கக்கூடிய இடங்களா இருக்குது. காலை எழுந்த உடனேயுமே இயல்பா ஒரு இடத்துல வாழ்றோம்னா என்னென்ன வேலை நடக்குதோ அந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடியதா அந்த காலா சிறைச்சாலை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இடங்கள் கொடுத்துருவாங்க. தோட்டத்தை சுத்தம் பண்றது, கழிவுகளை அகற்றுறது. அந்த சிறைச்சாலைகள்லயும் ஜாதிய முறை அடிப்படையில வாழ்க்கை இருந்ததா ஆசிரியர் இங்க காட்டியிருப்பாரு. நம்ம பெரும்பான்மையா அரசன்னாலே அந்த புறம் வந்து ஒரு கேளிக்கை கூடமாதான் நம்ம நினைச்சிருப்போம், சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடமா, மன்னனுக்கு ஏற்ற இடமா இருக்கக்கூடியதான்னு. ஆனா இந்த இதுல ஆசிரியர் வந்து அந்த புறத்தை அப்படியே நம்ம முன்னாடி காட்சிப்படுத்தி இருப்பாரு. அந்த புறத்துல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க, அந்த அந்த புறத்துல என்ன மாதிரியான பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றத அழகா ஆசிரியர் காமிச்சிருப்பாரு. இதோட அவுரங்கசீப்போட முழு விதமான வரலாறு சொல்லியிருக்காங்க. அவருக்கு மூன்று விதமான நான்கு மனைவிகள் இருந்திருக்காங்க. அந்த நான்கு மனைவிகளுக்கு பிள்ளைகள் யார் யார் இருந்திருக்காங்க, அந்த பிள்ளைங்களுக்கு இடையில அடுத்த அரசாங்கத்துல அரச பதவிக்கு யார் வரணும், யார் ரொம்ப போட்டி போடுறா அப்படியான செய்திகள்லாம் இதுல இடம் பெற்றிருக்குது. அவுரங்கசீப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காலங்காலமா இருந்துகிட்டு வந்து அரசாங்கத்துல இருந்துட்டு வந்த சில நிகழ்ச்சிகள் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே மன்னன் வந்து எதை பெரும்பான்மையா நினைப்பா, இசை கச்சேரி, பாட்டு பாடுறது, இது எல்லாமே அவுரங்கசீப் முழுவதுமா வெறுத்தாரு. இது மட்டும் இல்லாம மன்னனோட பிறந்த நாளை வந்து ரொம்ப ஆடம்பரமா கொண்டாடுவாங்க. அந்த பிறந்த நாள் எதையுமே கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவுரங்கசீப் தடை விதிச்சாரு. இது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல மன்னன்னாலே மன்னனுக்கு அடிபணிந்துதான் வாழணும், அடிபணிஞ்சுதான் அவர் முன்னாடி பேசணும் அப்படின்ற முறையெல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே முறியடிக்கிற விதமா அவுரங்கசீப் இருந்திருக்கிறாரு. அவுரங்கசீப்புக்கு அப்புறமா அதுக்கு அடுத்ததான் ஆட்சிக்கு வர்றவர், அவரோட அடிநிலையில ஒரு குறு நில மன்னனா இருந்தவன் தான் பிச்சாடன். இந்த பிச்சாடன் மன்னனை பத்தின நிறைய வரலாறு. ஏன்னா காலாவுக்கு தலைமையா இருக்கக்கூடியவனே பிச்சாடன் தான். இந்த பிச்சாடன் வந்து ஒரு அரக்க குணம் கொண்டவனா இருந்திருக்கான். அந்த அரக்க குணம் கொண்டவனுக்கும் ஒரு நண்பன் இருந்திருக்கான். அவனோட ஒரு நண்பன் யாருன்னா குரங்கு. அவனோட வேதனைகள் எல்லாத்தையுமே போகக்கூடியது, அவனோட நகைச்சுவையா இருக்கக்கூடியது எல்லாமே அந்த குரங்கு அப்படின்ற அந்த குரங்குக்கு கூட ஒரு பேரு வச்சிருப்பான். அந்த பேரை வச்சுதான் அவனை சந்தோஷப்படுத்துறதுனாலும் துன்பப்படுத்துறதுனாலும் அந்த குரங்கை வச்சுதான் அவன் பேசக்கூட செய்வான். அவனோட கொடூரமான செயல்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு வழக்கு தான் நடத்துவான். ஒரு வழக்குக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தானா இன்னொரு வழக்குக்கு விடுதலை.
இந்த மாதிரிதான் அவுரங்கசீப்புக்கு பின்னாடி அந்த பிச்சாடனோட ஆட்சி முறை இருந்திருக்கு. அந்த காலான்னு நான் ஒரு சிறைச்சாலை சொன்னேன்ல, அந்த காலாவோட சிறைச்சாலைக்கு தலைமையா இருக்கக்கூடியவனே இந்த பிச்சாடன் தான். நிறைய ஒரே நேரத்துல நம்ம தூக்கு தண்டனை கொடுக்காம 100 பேரையும் ஒன்னா கொன்னாதான் சந்தோஷம்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல தூக்கு தண்டனை கொடுக்காம 100 பேருக்கும் ஒரே நேரத்துல தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வன்மை குணம் நிறைஞ்சவனா இந்த பிச்சாடன் மன்னன் இருக்கா. இந்த நாவல் முழுவதுமாகவே இந்த இரண்டு கதாபாத்திரங்கள், அஜியா பேகம், இன்னொன்னு தூமகேது. இந்த அஜியா பேகத்தோட இளமை வாழ்க்கை கொடுத்திருப்பாங்க. ஒரு ஆணா இருந்து எப்படி பெண்ணா மாறி இருப்பாங்க, திருநங்கையா ஆனதுக்கான ஒரு வாழ்க்கை வரலாறை பத்தி இதுல பேசப்பட்டிருக்கும். திருநங்கையா ஆகுற நேரத்துல அவருக்கு என்ன மாதிரியான, அஜியா பேகத்துக்கு என்ன மாதிரியான அவமானம் எல்லாம் ஏற்பட்டுச்சு, அந்த அவமானத்துக்கு அப்புறமா எப்படி தன்னோட வாழ்க்கையில மாற்றம் அடைஞ்சாங்க, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இதுல இடம்பெற்றிருக்குது. அஜியா பேகத்துக்கு வந்து அவுரங்கசீப் மேல மிகுந்த அன்பு இருந்தது. அந்த மிகுந்த அன்பை கடைசி நேரங்கள்ல இவங்களுக்கு தான் அவுரங்கசீப் ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தெரியும், மறைத்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள்லாம் தெரியும் சொல்லிட்டு அவங்களோட பிள்ளைகளால குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைகள்ல பல காலங்கள் கொடுமை முறையில அனுபவிச்சிருக்கிறாங்க. அஜியா பேகம் வந்து சில நேரங்கள்ல வாயே திறக்காததுனால அடிச்சு கொடுமைப்படுத்தி பேசக்கூடிய நிலைகளையும் இங்க நம்மளால பார்க்க முடியும். இந்த நாவல் முழுவதுமாகவே ஒரு நீதிக்காக நீதி மறுக்கப்பட்ட மக்களோட நிலை எப்படி இருக்குது, அவங்களோட மன துன்பங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வாசிக்க வாசிக்க அந்த துயரங்கள் எல்லாமே நம்மளை பாதிக்கக்கூடியதா இருக்குது. கடைசி நேரத்துல தூமகேது வந்து சிறைச்சாலையில இருந்து எப்படியோ விடுவிச்சு வர்றான். வர்றவே இன்னொரு ஒரு இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துல என்ன ஒரு அனுபவம் கிடைக்குதுன்னா, சிறைச்சாலையில இருந்து வர்றவங்க எல்லாருமே எந்த இடத்துல பாதுகாப்பா இருப்பாங்கன்னா வேசையர் இடத்துல பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வேசையர் இடத்துல மறைமுகமா இருக்கிறான். சில காலங்கள் மறைமுகமா இருந்து தன்னோட வாழ்க்கையை எப்படியாவது தன்னோட பிள்ளைகளையும் மனைவியையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தோட இந்த நாவல் எல்லாமே நகர்ந்து போகுது. இந்த பிச்சாடனோட நண்பனா சொல்லப்பட்டிருக்க குரங்கு ஒரு நேரத்துல என்ன ஆகுதுன்னா, இவன் செய்யக்கூடிய கொடுமைகளுக்கு கோவப்பட்டு ஒரு முறை இவனையே தாக்கக்கூடியதா இருக்குது. உடனே என்ன பண்ணிடுறான், அந்த குரங்கையும் கொன்றுறான். இப்படிதான் மனிதர்கள் வந்து அவனை தண்டிக்கிற நேரத்துல எதிர்த்து கேட்கக்கூடியவங்களா இல்ல. ஆனா அக்ரிணை உயிரான அந்த குரங்கு அவரை துன்பப்படுத்த துன்பப்படுத்த கோவப்பட்டு தான் வளர்த்த மன்னரையே கொல்லக்கூடிய நிகழ்வா காட்டப்படுது. அந்த குரங்கு இறந்ததுக்கு அப்புறம் தான் பிச்சாடன் வந்து தன்னோட மனநிலையானது மாறுது. மாறினதுக்கு அப்புறமா இந்த நிகழ்வானது போய்கிட்டே இருக்குது. கடைசி பகுதியாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தூமகேது வந்து ரொம்ப வயது முதிர்ந்த தோற்றம். ஏன்னா இந்த ஒவ்வொரு நிகழ்வையே காட்சியை வாஸ்து பாக்கத்துல தெரியும் அந்த தூமகேது வந்து என்ன மாதிரியான கஷ்ட நிலைகள்லாம் அடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இறுதி காட்சியா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வயது முதிர்ந்த தோற்றத்தோட தசை எல்லாமே இதாகி நடக்க முடியாத தள்ளா நடையில நடந்து வருவானா. நடந்து வரத்துல அந்நேரம் அந்த யாச பாட்டு பாடக்கூடிய பாடகர்கள் எல்லாமே வருவாங்க. அவங்க மதுபானம் குடிச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்களாம். இவரோட வேதனைய போக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவானா, இவனை அறியாமலேயே சந்தோஷப்பட்டு அவனோட இடது கைய வச்சு அந்த இசைக்கருவியை இசைக்கிற மாதிரி நாவலை முடிச்சிருப்பாரு. நீதி மறுக்கப்படுது, அதனால அவனோட குடும்பங்கள் இழக்கிறான். குடும்பம் இழந்ததுனால அவன் என்ன மாதிரியான துன்ப நிலை அடைந்தான்னு சொல்லிட்டு ஜாதிய முறையால ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாய நிலைய எடுத்துக்காட்டுறதா இந்த இடக்கை நாவல் இருக்குது. நன்றி.
சிறப்பான அந்த நாவல் குறித்த எடுத்துரைப்பு. வலக்கைக்கு நாம் கொடுக்கின்ற மதிப்பு இடக்கைக்கு கொடுப்பதில்லை. ஏதோ ஒரு வகையில் அதை நாம் ஒரு நீதி தவறி நடத்துகின்றோம் என்று வைத்துக்கொள்ளலாம். எனவே ரொம்ப அழகாக பின்னோக்கு பார்வையில் அமைந்த நாவல் என்று தொடங்கி அரச வாழ்க்கை நாம் நினைப்பது போல் அத்தனை மகிழ்ச்சியானது இல்லை என்றெல்லாம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய கிளை கதைகள் எல்லாம் ரொம்ப அழகா மையப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அழகோடு எடுத்துரைத்து நாகேஸ்வரி அம்மா அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.